Hi friends, Tamil Android tips பக்கத்திற்காக நான் உங்கள் நண்பன். இன்னைக்கு என்ன ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஒய்ஃப் அல்லது லவர்ஸ் இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள நம்மளை எப்படி வந்து லைவாக பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது, அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நிறைய பேர் இன்பாக்ஸில் வந்து கேட்டதுக்காகத்தான் இந்த வீடியோ கூட. அதனால் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மேலே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அந்த லிங்கை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நேராக கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓகே கொடுத்துங்க. குரோம் ப்ரௌசரை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு கேட்குறது டவுன்லோட் தான் கேட்கும். அப்படி இல்லை அப்படின்னா வேறு எந்த ப்ரௌசர் வேணால் ஓகே கொடுத்துங்க. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆகிட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து பணம் கொடுத்து கொடுக்க வேண்டிய அப்ளிகேஷன். இந்தியன் மதிப்புக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 பக்கமாக வரும். ஸ்ரீலங்கா மதிப்பு பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய்க்கு பக்கமாக வரும். அதனால் நம்ம கொடுக்குற லிங்கை நீங்கள் வந்து டச் பண்ணி டவுன்லோட் பண்ணீங்க. டச் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து எடுத்தோன்னே என்ன கேட்குறது அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். கரெக்டாக அந்த இமெயில் ஐடி கொடுத்துங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களோட இமெயில் ஐடி கொடுக்குறீங்க, நெக்ஸ்ட் வந்து பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தான் அவங்களையும் இதே அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி சொல்லிக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன இமெயில் ஜிமெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதே இதை அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் கிடக்கும். இப்படி தான் கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், DEV3908 அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா. இதில் பாருங்கள், இந்த வீடியோ சிம்பிள் இருக்கு பார்த்தீங்களா. இதை நான் ஓகே கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு நான் யாரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அவங்களுடைய கேமரா வந்து தன்னால் வந்து ஆன் ஆகிடும். நான் இப்போ இதை நான் கிளிக் பண்ணுறது வந்து அவங்களுக்கே தெரியவே தெரியாது. இதுதான் உண்மை. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அது மாதிரி தான் பண்ணேன். பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவருக்கே தெரியாமல் அவருக்கு தெரியாமல் அவருடைய முகத்தை நான் வந்து பார்த்துக்க முடியுது. அதே மாதிரி பேக் கேமரா, ஃப்ரண்ட் கேமரா எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு பேசுனதை கூட இது மூலியமாக நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரெக்கார்ட் பண்ணதை பார்க்கணும் அப்படின்னா அடுத்தது பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா. இதில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை முறை எவ்வளோ நேரம் பேசுகிறீங்க, எத்தனை செகண்ட் பேசியிருக்கிறீங்க, என்னென்ன பேசியிருக்கிறீங்கன்னு அப்படிங்கிற முறைக்கொண்டு அக்யூட்டாக இந்த அப்ளிகேஷன் மூலியமாக ரெக்கார்ட் பண்ண முடியும். நீங்கள் இதில் வந்து லொக்கேஷன், அதாவது எந்த ஏரியாவில் இருக்கிறாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்காங்களா இல்லை எந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவுனா சென்னையில் இருக்காங்களா, திருச்சியில் இருக்கிறாங்களா, கோயம்புத்தூரில் இருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை அக்யூரேட்டாக எந்த அளவுக்கு ஜூம் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்து இந்த அப்ளிகேஷன் மூலியமாக எடுத்துக்க முடியும். நான் உங்களுக்கு சொன்னது ரொம்ப ரொம்ப தெளிவாக தான் சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். இதில் செட்டிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ சிம்பிள் இருக்க மாதிரி, வீடியோ சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக கால் போகும். இப்போ நான் இதை ஓகே கொடுத்தேன் அப்படின்னா அவங்களுடைய முகத்தை நான் இப்போ பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போ உங்களுக்கு முன்னாடி என்னால் லஞ்சு காட்ட முடியல. ஏன் அப்படின்னா என்னுடைய நெட் கனெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தப்பான வழியில் பயன்படுத்திக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மஸ்ட் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் வந்து நல்ல விஷயமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அது வந்து உங்களோட தான் சரி. இது நான் சொன்னது தப்பான விஷயம் அப்படி எடுத்துக்கிட்டாலும் அது உங்களோட தான் சேரும். நம்ம சொல்கிற அப்ளிகேஷனை நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பயன்படுத்திக்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவல் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay bye. Share பண்ண மறந்துடாதீங்க. Okay bye.